Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உளுந்து வச்சு ஒரு அடை பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இதை செஞ்சிடலாம். முன்னாடியே உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அது ஊறிடும். அதுக்குள்ளே 5 நிமிஷம் தான் ஆகும் இது செய்யறதுக்கு. மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் எடுத்துருக்கிறேன் உளுந்து. 2 மணி நேரம் ஊற போட்டு மிக்சி ஜாரில் போட்டு உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நம்ம வடை சுடலை, அடை தான் சுடுறோம். ஸோ அதனால வந்து தண்ணி ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 6-7 மிளகு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, கொரகொரப்பாகவே அரைச்சி எடுக்கலாம். தண்ணி ஊற்றுறதுனால தோசைக்கல்ல ஒட்டிட்டு வராது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், நல்லா சுலபமாக வந்துடும். அது கூட நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்புலாம் போட்டாச்சு, அதனால் போட வேண்டாம். இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதிலே மிக்ஸ் பண்ண வேண்டாம் வரல அப்படின்னா பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு அரிசி மற்ற பருப்பு அந்த மாதிரி எந்த பருப்பும் போட வேண்டாம். உளுந்து மட்டுமே போட்டு சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவும் இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா ஹெல்த்தியும் கூட, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் வேறு பவுலில் கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ அதில் அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் ஊற்றிக்கோங்க, சின்னதாகவோ பெருசாகவோ. தோசைக்கல்லெல்லாம் ஒட்டிட்டு வராது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், நல்லா ஈஸியாக வந்துடும். நான்ஸ்டிக் மட்டும் இல்லை, எந்த கல்லில் போட்டாலும் நீங்கள் ஈஸியாக அதை ஒட்டாமல் வந்துடும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நல்லா இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது உளுந்தில். உளுந்து வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்லாம் நிறைய சாப்பிட்லாம். இது எலும்புலாம் நல்லா வலுவாக இருக்கணும் அப்படின்னா உளுந்து வந்து அடிக்கடி சேர்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு இது செய்யறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த உளுந்து வடைலாம் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அதை ஆயிலில் போட்டு பொரிப்பாங்க. அவ்வளோலாம் நம்ம பொரித்து சாப்பிட வேண்டாம், நம்ம அப்படி இந்த மாதிரி ஊற்றி எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இதில் நார் சத்து இருக்கிறனால நல்லா செரிமான சக்தி நல்லா இருக்கும். இதில் இது சாப்பிட்டீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் இது நல்லா நிறையவே சாப்பிட்லாம். உடலுக்கு தேவையான நல்ல கதகதப்பு தரும் இந்த உளுந்து மாவு வந்து. நிறைய புரதம் இருக்குது இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். களி கஞ்சி அப்படின்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சுட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Okay friends, thank you.